பத்தே நிமிஷத்தில் பஞ்சு போல் கார்த்திகை அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாகுப்பதம் தேவையில்லை. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின மாவு தான். இப்போ அதில் கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சுக்குத்தூளும் கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை சூடாக இருக்கும்போதே ஊற்றிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்பம் நல்லா சாஃப்டாக வரும். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் போல் சோடாப்பு தண்ணியில் கரைச்சி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரக்கல்ல சுட்டு எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பணியாரக்கல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இவ்வளோ எண்ணெய் தேவையில்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எப்பயும் போல் பணியாரமாக கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். நான் இதில் ரீஃபைண்ட் ஆயிலும் நெய்யும் கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு சைடு நல்லா பொன்னிறமாக வந்ததும் இப்போ அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்தோம்னா அருமையான கார்த்திகை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த கார்த்திகைக்கு செஞ்சு பாருங்கள்.